ஹாய் ஆல், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malayali tamilachi. இன்றைக்கி நம்ம ஒரு எறா, மாங்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டு முருங்கைக்காய்லாம் போட்டு செய்கிற ஒரு குழம்பு ரெசிபி பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி. ஒரு அரை கிலோ அளவுக்கு எறா எடுத்துக்கோங்களாம். முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாமே நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நீளமாக அரிஞ்ச பச்சை மிளகா, இஞ்சி, அப்புறமா தக்காளி ஒரு பெரிய பழம் ஒன்றும் ரெண்டும் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, உப்பு, அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா வேக வச்சுட்டு நம்ம இதுக்காக ஒரு அரைப்பு ரெடி பண்ணணும். தேங்காய் அரைக்கிறது. இது வந்து இதில் நீங்கள் பலா கோட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்துச்சுன்னா அதுவும் சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய், சின்ன வெங்காயம், நான் காஷ்மீர் மிளகா தூள் எடுத்திருக்கேன், நீங்கள் நார்மல் மிளகா தூள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதை வந்து அரைச்சி மாங்காய் போடும்போது அது போட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த வேவு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடக்கூடாது, ஜாஸ்தியாக வேகக்கூடாது மாங்காய், அப்போ வந்து குழஞ்சி போயிடும். அதனால் அந்த தேங்காவும் மாங்காவும் சேர்த்து ஊற்றிட்டு கொஞ்சம் கொதிச்சிடுச்சுன்னா ரெடி. இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணலாம். சின்ன வெங்காயம், அப்புறமா வெந்தயம், இது ரெண்டும் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தான் நம்ம தாளிப்பு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய், சி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆனதுமே அதுக்கு கொட்டி கொடுத்துடலாம் அதில். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.